யார் இந்த கே பி பாலா பாலா எக்ஸ்போஸ்ட் பாலா வந்து ஒரு சர்வதேச கைகூலி இவன் இவன் மாட்டோம் அடிக்கலாம் ஓகே நானும் வந்து இந்த இந்த ரெண்டு நாள் சரி ஓகே ஓகே இது முடியும் அப்ப முடியும் பாத்துட்டு ஒரே ஒரு படம் பண்ண அந்த படத்துக்கு அப்புறம் இவ்வளோ வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவாங்கன்னு எனக்கு சித்தியமா தெரியாது இந்த ஆம்புலன்ஸ் வந்து ஒரு நம்பர் பேட்டி ஒரு டி பிரச்சனை சின்ன டி அந்த டி பிரச்சனை வச்சுட்டு எவ்வளோ பண்றாங்க இந்த ஆம்புலன்ஸ் மூலியமாகவும் இந்த எத்தனை ஊர் தண்ணி தண்ணி கிடைச்சு அந்த ஊர் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க எவ்வளவு ஆர்டர் வச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாம இந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு பழச்சு இருக்காங்க இந்த ஆம்புலன்ஸ் சர்வீஸ்ல அது இல்லாம எவ்வளவு பசங்க வந்து படிக்கிறாங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது அதெல்லாம் யாரும் நம்ம வந்து நல்ல பண்ற விஷயங்கள பாசிட்டிவான விஷயங்கள் போறதுல ஏதோ ஒரு சின்ன டி ஸ்டிக்கர் பிரச்சனை அதை வச்சுக்க நீ எக்ஸ்போஸ் முகத்திரை கிஞ்சது அதிலே ஒருத்தர் போடுறாரு சர்வதேச கை கூலி ஐயா நான் தினக்கூலி அது கூட பரவாயில்ல இந்த ஹாஸ்பிட்டல் வந்து கட்டுறான் எப்படி பண்ணி காசு எங்க நான் ஈவெண்ட் போறேன் நான் வந்து ஆங்கரிங் பண்றேன் நான் படம் நடிக்கிறேன் ஆட் ஷூட் பண்றேன் அதை தாண்டி நான் ஃபாரின் ஈவெண்ட்ஸ் போறேன் இது வந்து ஒரு ஃபாரின்ல இருந்து யாரோ காசு தராங்க யாரையும் காசு தருவாங்க காலத்துல என்கிட்ட ட்ரெஸ்ட் கிடையாது என்கிட்ட எந்த விதமான கிரௌண்ட் பண்ணி ஆக்டிவிட்டிஸ் பண்றது எதுவுமே கிடையாது நான் சொந்தமா சம்பாதிக்கிறது மட்டும் தான் டே நைட்டா ஓடி சம்பாதிக்க தான் பண்றேன் அதுவும் எப்படி ஹாஸ்பிட்டல் கட்டணும் அவ்வளவு காசு வேணுமே இவ்வளவு காசு வேணுமே எங்க நான் வீடு கட்ட வேண்டிய அந்த கால் கிரௌண்ட் இடத்துல பின்னாடி அமுதான ஒரு கால் கிரௌண்ட் வாங்கி அரை கிரௌண்ட்ல வீடு கட்ட இடத்துல நான் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் கட்டுறேன் அதுக்கு வந்து சொல்றாங்க எப்படி வந்து இருக்கு காசு கிடைக்குது எங்க இதே நான் வந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்கு லக்ஸரி காரும் ஒரு அடுக்குமாடி வீடும் கட்டி தான் உனக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காங்க நிறைய பேர் சொன்னாங்க பட் அந்த அடுக்குமாடி வீட்டுக்கு பதிலாக அந்த ஹாஸ்பிட்டலும் இந்த லக்ஸரி காருக்கு பதிலாக ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு நினைச்ச ஒரு விஷயத்தினால இவ்வளவு பிரச்சனை வருது இப்ப கூட நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ போறேன்னா சரி ஓகே நேத்தி இது முடிஞ்சிடும் முடிஞ்சிடும் முடிஞ்சு நினைச்சேன் பட் இல்ல இது வந்து முடிஞ்ச மாதிரியே இல்ல சோ தான் வந்து ஏன்னா நம்மளுடைய பேரை வந்து மக்கள்கிட்ட கிட்ட கலங்கடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு பரவாயில்ல இப்போ நான் ஏன் வீடியோ போட்டேன்னா இதை பார்த்து நிறைய மக்கள் வந்து நிறைய பசங்க வந்து பிள்ளை பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பின் வாங்கிடக்கூடாது கடைசி வரைக்கும் அவங்கள முடிச்சு வந்து ஏன்னா நம்ம பார்த்து நிறைய பேர் பண்ணிட்டு வீடியோ யூடியூப்ல போட்டு சம்பாதிக்கிறான் நான் வீடியோ எடுத்து தான் போறேன் இன்ஸ்டாகிராமா போட காசு கிடையாது யூடியூப் சேனல் காசு சேனல் கிடையாது ஆனால் என்ன பற்றி தப்பா பேசி யூடியூபில் போட்டு தான் ஒரு சில காசு மாறிச்சுருக்காங்க சீபமா ஸோ நான் என்ன சொல்றது தெரியல பாத்துக்கலாம் எவ்வளவு வன்மத்தை தாண்டி வாழ வேண்டியதா இருக்குதான் தெரியுது பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம் ஆனால் நது பண்ணுறது பிரச்சனை இருக்கான்னு கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியல நன்றி இந்த ரெண்டு நாளா நான் படுற கஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி ஆனா நீங்க பண்றதெல்லாம் பார்த்து நான் ஓட மாட்டேன் எனக்குன்னு மக்கள் இருக்காங்க அவங்களுக்கான நான் கடைசி வரையும் ஓடுவேன் தேங்க்யூ